அனைவருக்கும் மகிழ்ச்சியான திருவிழா நல்வாழ்த்துக்களை இங்கே இருக்கின்ற அருள் தந்தையர்கள் அனைவர் சார்பாக கூறிக்கொள்ளுகின்றேன். இன்னைக்கு என்ன மையக்கருத்து எடுத்திருக்கிறோம் தெரியுமா? இன்னைக்கு மைய சிந்தனை என்ன? இன்னைக்கு திருப்பலியுடைய மைய சிந்தனை என்ன? இன்னைக்கு திருப்பலியுடைய மைய சிந்தனை என்னது? நம்ம பங்கு தந்தைகிட்ட தான் கேட்கணும். அப்போ எல்லாருக்கும் வீட்டில் நோட்டீஸ் திருவிழா அழைப்புதல் தந்தாங்களா தெரியலையா? தந்தாங்க. இப்போ யாரும் பார்க்க இல்லையா? பிளவுபடுத்தும் எண்ணம் தவிர்த்து ஒன்றுபடுத்தும் இறைவன் என்ற ஒரு அழகான ஒரு சிந்தனை நமக்கு இன்று தரப்பட்டிருக்கிறது. ஃபாதர் சொல்லிட்டாங்க, எங்க ஊரு நல்ல ஒற்றுமையாக இருக்கிறது. அப்புறம் நான் சொன்னேன், அப்ப இன்னைக்கு மறைவுரை வைக்க வேண்டாம் இல்லையா அப்படின்னு நான் சொன்னேன். ஃபாதர் வைக்க வேண்டாம் இல்லையா? ஒற்றுமையாக இருக்கிற ஊரில் மறைவுரை வைக்க வேண்டாம் இல்லையா? எங்களை ஒற்றுமையாக இருக்கிறதுன்னு ஃபாதர் சொன்னார். எங்கள் ஊர் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, எல்லாரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அப்படிதானே ஆண்கள்? அப்படிதானே? ஆமாம். அன்புக்குரியவர்களே, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் நாள் எண்பத்தி ரெண்டு வயதான நமது திருத்தந்தை பிரான்சிஸ் தெற்கு சூடான் நாட்டு தலைவர்கள் காலில் விழுந்து முத்தமிட்ட காட்சியை நீங்கள் ஊடகங்களிலே பார்த்திருப்பீர்கள். அதெல்லாம் ஊடகங்களிலே வேகமாக பரவியது. நமது திருத்தந்தை அவருடைய கால்களிலே விழுந்து முத்தமிட்டார். உள்நாட்டு போரை விட்டு விடுமாறு அவருடைய கால்களிலே முத்தமிட்டு மன்றாடிய ஒரு காட்சி நாம் எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த நாட்டினுடைய அதிபர் சல்வாகி, துணை அதிபர் ரெபேகா நியாண்டன், அதிருப்தி தலைவர் ரியாக் மக்சார் இவருடைய கால்களிலே விழுந்து முத்தமிட்டார். அவருடைய கால்களிலே முத்தமிட்டு அவர் வேண்டிக் கொண்டது என்னவென்றால், பகைமை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், உள்நாட்டு போர் நிறுத்தப்பட வேண்டும், அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் களையப்பட வேண்டும், நாட்டில் மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும், நீடித்த அமைதி நிலவ வேண்டும், மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இதுவே எனது கனவு என்று அவர் கேட்டுக்கொண்டார். இவ்வாறு இந்த சிந்தனைகளெல்லாம் முன்னிறுத்தி நமது திருத்தந்தை அவருடைய கால்களிலே முத்தமிட்டு கேட்டுக்கொண்டார். ஆம், இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை அதிபர் சல்வாகி தன்னுடைய பாராளுமன்றத்திலே அவர் உரையாற்றுகின்ற பொழுது அவர் சொல்லுவார், நான் அதிர்ச்சி அடைந்து போனேன், நான் நடுங்கி போனேன். ஆனால் இதை கடவுளுடைய ஆசியாக அமைந்தது. மக்களுடைய வாழ்க்கையோடு விளையாடினால் அது பெரும் சாபமாக அமையும் என்று அவர் பாராளுமன்றத்திலே உரையாற்றினார். இதுதான் உண்மை. யாரெல்லாம் மக்களுடைய வாழ்க்கையிலே விளையாடுகின்றார்களோ, யாரெல்லாம் இந்த மக்களை பிளவுபடுத்துகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இதுதான் நடக்கும். அவர் பாராளுமன்றத்திலே கூறிய வார்த்தை, மக்களுடைய வாழ்க்கையோடு யாரெல்லாம் விளையாடுவார்களோ, விளையாடுகின்றார்களோ, யாரெல்லாம் மக்களை பிளவுபடுத்துகின்றார்களோ கடவுளுடைய சாபம் அவர்கள் மீது அமையும் என்று அவர் பாராளுமன்றத்திலே அவர் கூறினார். அன்புக்குரியவர்களே, எனவே அழகான ஒரு சிந்தனையை நாம் இன்று எடுத்திருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒன்றுபடுத்துகின்ற இறைவனாக இருக்கின்றார். எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கை முறையில் ஒன்றுபடுத்துகின்ற செயல்பாடுகளாக, நம்முடைய சிந்தனைகள் செயல்படுத்துகின்ற சிந்தனைகளாக இருக்க வேண்டுமே ஒழிய, நம்முடைய வாழ்க்கை ஒரு பொழுதும் பிளவுபடுத்துகின்ற செயல்பாடுகளாக இருக்கக்கூடாது. நாம் சமீபத்தில் தான் தூயாருடைய அந்த விழாவை கொண்டாடுகின்றோம். தூயாருடைய பிறந்த நாளைத்தான் நம்முடைய திருச்சபையினுடைய பிறந்த நாளாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த தூய தூயாருடைய இந்த நாளிலே எல்லாருமே அங்கே ஒன்று கூடினார்கள். அப்படிதானே? எல்லாரும் ஒன்று கூடினாங்களா இல்லையா? எல்லாருமே ஒன்று கூடினார்கள். பல்வேறு மொழி பேசிய மக்கள் எல்லாருமே அங்கே ஒன்றாக கூடியதை பார்த்தோம். பல்வேறு மொழி பேசிய மக்கள் எல்லாருமே இவர்கள் பேசியதை அவர்கள் புரிந்து கொண்டதை பார்க்கின்றோம். அதுதான் தூய ஆவியுடைய செயல்பாடு. ஒன்றிணைக்கின்ற ஒரு இறைவனாக அல்ல தூய ஆவியாக செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். அதே வேளையிலே பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம்.
கடவுள் ஒரு இடத்துல பிரிப்பார் பழைய ஏற்பாட்டில். அது எந்த இடத்துல? ஒரு மொழி பேசி பிரிப்பார். யார் கரெக்டா சொல்றாங்கன்னு பார்ப்போமே. ஆ, பாபேல் கோபுரத்துல. பாபேல் கோபுரத்துல அவங்க ஒரு பெரிய கோபுரம் கட்டுவதற்கு முயற்சி செய்வாங்க. அங்க கடவுள் என்ன செய்வாரு? என்ன செய்வாரு? ஒரு மொழியை பேசி யாருக்கும் புரிய வைக்காம அவங்களை பிரிக்க பிரிப்பார். அப்படிதானே? ஏன் பிரிக்க வைக்கிறாரு? அவருடைய தவறான அணுகுமுறை, அவருடைய தவறான எண்ணங்கள். எனவே அவர்கள் இங்கே கூடியிருந்தால் அவருடைய வாழ்க்கை சீரழிந்து விடும், அவருடைய எண்ணங்களால் அவர்கள் சீரழிந்து போவார்கள் என்று அவர்களை பிரித்து விடுவார். ஆனால் உண்மையிலே இறைவன் என்பவர் ஒன்றிணைக்கின்றவராக இருக்கின்றார். இதைத்தான் நாம் திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கில் பார்க்கின்றோம். அப்படிதான் ஆதி சமூகம் நம்முடைய இன்று அன்பியங்களிலே நாம் கொண்டாடுகின்றோம். நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள், ஒரே உள்ளமும் ஒரே இதயமும் கொண்டவர்களாக இணைந்து வருகின்றார்கள் என்பதை திருத்தூதர் பணிகள் அழகாக நமக்கு சொல்லுகின்றது. அதைத்தான் நம்முடைய அன்பியங்களிலே நாம் வாழ்ந்து காட்டிக் கொண்டு இருக்கின்றோம். எனவே இறைவன் எப்பொழுதுமே இணைக்கின்றவராக, இணைப்பவராக இருக்கின்றார். ஆனால் இன்றைய நம்முடைய சமூகம் இன்று எப்படி இருக்கிறது? நம்முடைய சமூகத்திலே நாம் இன்று எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? இன்றைய நற்செய்தியிலே அழகாக வாசிக்க கேட்டோம். அங்கே நல்ல ஒரு நன்மை நடக்கிறது. அங்கே இயேசுவிடத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க? சிலவங்களுக்கு இப்பவுமே தூக்கம் வருது, தாலாட்டு பாடுனது போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபாதர் மறைவுரை. அங்கே என்ன சொல்லப்படுகிறது? அங்கே ஒரு நன்மை செய்கிறாங்க. அவன் நன்மை செய்கிறாரு, நம்மை சார்ந்தவரும் நன்மை செய்கின்றார் என்று இயேசுவிடத்திலிருந்து சொல்றாங்க. அப்படிதானே? நம்மை சாராதவர் ஒருவர் நன்மை செய்தால் கூட நமக்கு பிடிப்பதில்லை. இன்று நம்முடைய சமூகத்திலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எனக்கு அவர் பிடிக்கவில்லை, எனவே யாராக இருந்தாலும் நாம் என்ன செய்கிறோம்? பிளவுபடுத்துவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். அது பங்காக இருக்கலாம், நாடாக இருக்கலாம், அன்பியமாக இருக்கலாம். எனக்கு பிடிக்காதவர் ஒரு பங்கு சமூகத்திலே, பங்கு பேரவையிலே பொறுப்பாக வந்து விட்டால் அவர் என்ன செய்தாலும் நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? நான் எதிர்ப்பேன். இன்னும் நம்முடைய நிறைய பங்குகள் அப்படிதான் இருக்கு. அப்படிதானே? எனக்கு பிடிக்காதவர், நான் பொறுப்பு பெறு, ஒருவேளை நான் பொறுப்பு வருவதற்கு ஆசைப்பட்டு கிடைக்கவில்லை, இல்லை இல்லை எனக்கு பிடிக்காதவர் அந்த பங்கு நிர்வாகத்திலே, அன்பியங்களிலே, அமைப்புகளிலே பொறுப்புக்கு வந்து விட்டார் என்றால் அவர் நல்லது செய்தாலும் என்னுடைய பணி என்னது? எதிர்த்துட்டே இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய மிக சிறந்த பணியாக இருக்கிறது. நம்முடைய பெரும்பாலான பங்கில் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல பங்கு தந்தை சிலர் நம்முடைய நல்ல காரியங்கள் எது செய்தாலும் எனக்கு பிடிக்கல கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க? எதிர்த்துட்டே இருப்பாங்க. அல்லது என்ன செய்வாங்க? சில லெட்டர்ஸ், கடிதங்கள் எல்லாம் யாருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க? விஎஃப் கொடுப்பாங்க, பிஷப்பு கொடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்முடைய பங்குகளில் நடந்து கொண்டு இருக்கிறது. எனவே எனக்கு பிடிக்கவில்லை என்றால் நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள் இதனால் தோல்வி அடைவது யார்? வளர்ச்சி தடைபடுவது யார்? நம்முடைய இறை சமூகம், நம்முடைய சமூகம் தான் அங்கே பாதிக்கப்படுகிறது. நாம் வளர்ச்சியை நோக்கி செல்வதில்லை, நாம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது குடும்பமாக இருந்தாலும் சரி, அது அன்பியமாக இருந்தாலும் சரி, பங்காக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, அது எந்த தளமாக இருந்தாலும் சரி, நாம் ஒன்றுபட்டு செயல்பட்டால் அந்த சமூகம் முன்னோக்கி செல்லும். இல்லை என்றால் அது பின்னோக்கி சென்று கொண்டிருக்கும். இரண்டாவது, நம்முடைய சமூகத்திலே போட்டி பொறாமை. யார் பெரியவர்? இது எங்கு பார்த்தாலும் போட்டி பொறாமை. போட்டி என்றால் எத்தனை பேர் வெற்றி பெற முடியும்? போட்டியில எத்தனை பேர் வெற்றி பெற முடியும்? இப்ப பத்து பேர் ஓடுறாங்கன்னா எத்தனை பேர் வெற்றி பெற முடியும்? பத்து பேர் வெற்றி பெற முடியுமா? முடியுமா முடியாதா? எத்தனை பேர் வெற்றி பெற முடியும்? மீதி ஒன்பது பேரும் முடிஞ்சு, அப்படிதானே? அப்ப பத்து பேர் ஓடுனா ஒரு ஆள் தான் வெற்றி பெற முடியும். இருபது பேர் ஓடுனா ஒரு ஆள் தான். இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. நம்முடைய தமிழ்நாட்டில் இருபது லட்சம் பேருக்கு மேல எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. நம்முடைய பங்குல எழுதியிருப்பாங்க, அப்படித்தானே? எழுதுனாங்க, எழுத இல்லையா? எழுதியிருப்பாங்க, அப்படித்தானே? நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. ஆனா வேக்கன்சி எவ்வளவு? கொஞ்சம் தான் உண்டு. எத்தனை பேர் வெற்றி பெற்றிருப்பாங்க? கொஞ்சம் பேர் தான். அப்போ போட்டி என்று வருகின்ற பொழுது எல்லாம் தோல்வியாளர்கள், ஒரு ஆள் தான். அல்லது ரெ-, ஒரு வேளை செகண்ட் பரிசு கொடுத்தா ரெண்டு பேர். நம்ம பங்குல மறைக்கல்விக்கு இப்போ போட்டி வச்சிருப்பாங்களா, வைக்க இல்லையா? எனக்கு இங்க சிஸ்டம் எப்படி கிரேட் சிஸ்டமா? ஃபர்ஸ்ட் செகண்டா? ஃபர்ஸ்ட் செகண்ட், ஃபர்ஸ்ட் செகண்டா கிரேடா? கேட்கல. ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ், மீதி எல்லாம் தோல்வியாளர்கள், அப்படிதானே? எங்க பங்குல நாங்கள் கிரேட் எல்லாருக்கும் பரிசு உண்டு கொடுப்போம். டென்த்து டுவெல்த்து எல்லாருக்கும் பரிசு கொடுப்போம் நாங்கள். அப்போ தோல்வியாளர்களே இல்லை. அப்போ இங்கே நம்ம என்ன செய்கிறோம்? நீ ஃபர்ஸ்ட், நீ செகண்ட், மற்றவங்க எல்லாம் கிளம்பியாச்சு. அன்புக்குரியவர்களே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? போட்டி அல்லது பொறா, போட்டி என்று வருகின்ற பொழுது பொறாமை கண்டிப்பாக வரும்.
நமக்கு தெரியும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நம்முடைய மறைக்கல்வின்னு சொல்றோம், எதுனாலும் செய்வோம். ஒரு வகுப்புல இந்த பிள்ளை தான் நல்ல பாடன்னு தெரியும். அந்த பிள்ளை போனா கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு பரிசு கிடைக்கும் என்று அந்த வகுப்புல உள்ள எல்லா பிள்ளைக்கும் தெரியும். அந்த பிள்ளை பாடுகின்ற பொழுது மற்ற பிள்ளைங்கள் மனசுல என்ன எண்ணம் இருக்கும்? அந்த பிள்ளை நல்ல பாடன்னு சொல்லிட்டு மற்ற பிள்ளைங்க நினைக்குமா? அந்த பிள்ளை நல்ல பாடக்கூடாதுன்னு மற்ற பிள்ளைங்க நினைக்குமா? உங்க மனசு தொட்டு சொல்லணும். எல்லாரும் எப்படி நினைப்பீங்க? உண்மையை சொல்லணும். அந்த பிள்ளை நல்லா பாடக்கூடாதுன்னு தானே நினைப்பீங்க. அந்த பிள்ளை தப்பு போடணும், திக்கணும் நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்களா? நினைப்போமா? நினைக்க மாட்டோமா? நினைப்போம் இல்லையா? இது இயல்பு, பொய் சொல்லக்கூடாது. இது இயல்பு, யாரும் பொய் சொல்லக்கூடாது. நம்ம நான் சின்ன பிள்ளைகள் வந்தது அப்படித்தானே? இது இயல்பு, இது பொறாமை, இதுதான் பிளவுபடுத்துகின்ற சக்தி. சின்ன வயதிலிருந்து நாம் ஊட்டி வளர்க்கிறோம். இது நம்மை அறிந்தோ அறியாமலோ சிறிய வயதிலிருந்து நாம் ஊட்டி வளர்த்து கொண்டே இருக்கிறோம். இது வளர வளர அடுத்தவனை நான் என்ன செய்ய வேண்டும்? தட்டி கீழே தள்ள வேண்டும். அப்படி என்றால் நான் வளர முடியும் என்ற ஒரு சிந்தனை வளர்க்கப்பட்டு விடுகிறது. எனவே தான் இன்று நம்முடைய நாட்டில் கூட போட்டி தேர்வு என்று இன்று வளர்க்கப்பட்டு இருக்கிறது. நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் அவனை கீழே தள்ள வேண்டும். அவனை கீழே தள்ளிவிட்டால் நான் நான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சிந்தனை இன்று வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இது எல்லா தளங்களிலும், இது நான் ஒரு சிறிய எடுத்துக்காட்டு தான் நான் சொன்னேன். நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம். இன்று இது எல்லா தளங்களிலும் இன்று பரவி இருக்கிறது. மூன்றாவது, நம்முடைய அரசியல் தளங்களில் பார்த்தோம் என்றால் இது என் குழு, என் இனம், என் மதம் என்ற ஒரு சிந்தனை இன்று நாம் பார்த்திருப்போம். இந்த நாட்டை பிளவுபடுத்துகின்ற ஒரு சக்தி இன்று அதிகமாக இருக்கிறது எல்லா தளங்களிலும். இந்த அரசியல் எல்லா தளங்களிலும் இது பரப்பப்பட்டு இருக்கிறது. அதாவது ஒரு காலத்திலே மக்கள் என்று பார்த்தார்கள், எல்லாருமே மக்கள், வேறு எந்த விதமான வேறுபாடும் இல்லை, எல்லாரும் சரிசமமானவர்கள். இன்று மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், ஜாதியின் பெயரால் அங்கே பிளவுபடுத்தப்படுகிறார்கள். எனவே தான் நாங்கள் அரசு கட்டிலே இருக்க முடியும். நான் ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் நான் இவர்களை பிரிக்க வேண்டும், கூறு போட வேண்டும். இவர்கள் மதம், இந்த மதத்தின் சொல்லிதான் அல்ல ஜாதியை சொல்லிதான் இவர்களை பிரிக்க வேண்டும். பிரித்தால் நான் தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியும் என்ற ஒரு சிந்தனை இன்று நம்முடைய நாட்டிலே இன்று அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் இன்று நல்ல ஒரு சிந்தனை எடுத்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே ஒன்றுபடுத்துகின்ற இறைவனாக இருக்கின்றார் என்று சிந்தித்துக் கொண்டு இருக்கிறோம். அதாவது எப்படி இறைவன் நம்மை ஒன்றுபடுத்தி கொண்டு இருக்கின்றார். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய கடிதம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை நாம் வாசித்தோம் என்றால் அழகாக அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. அது ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல, உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். அழகாக அந்த வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். உடல் ஒன்று, உறுப்புகள் பல. நம்முடைய உறுப்புகள் பல இருக்கிறது. கண் இருக்கிறது, வாய் இருக்கிறது, கை இருக்கிறது, கால் இருக்கிறது, எல்லாம் தனித்தனியாக இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் தான் மனிதன் நலமாக வாழ முடியும். ஒருவேளை கண் சொல்கிறது, நான் இல்லை என்றால் நீ இயங்க முடியாது என்று சொன்னால் மனிதன் இயங்க முடியாது, வாழ முடியாது. ஆனால் இவை ஒவ்வொன்றும் தனித்தன்மை வாய்ந்தது. இவையெல்லாம் இணைந்து பயணித்தால் தான் மனிதன் நன்றாக இருக்க முடியும். எனவே இந்த மனிதன் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், இயங்க வேண்டும் என்றால் இந்த மனித உறுப்புகள் ஒட்டுமொத்தமாக இணைந்து இருக்க வேண்டும் என்று தூய பவுல் அழகாக சொல்லுகிறார். அதே போல கிறிஸ்து இருக்கின்றார் என்று சொல்லுகிறார். எனவே நாம் நம்முடைய பங்கு இந்த பூத்துறை பங்கு என்று சொல்ல சொல்லுகின்ற பொழுது அது உடலாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு குடும்பமும் நம்முடைய உடலுடைய உறுப்புகளை போன்றவர்கள். எவ்வாறு உடல் அந்த உடலில் உறுப்புகள் இருக்க இருக்கிறதோ அதே போல இந்த பூத்துறை தல திருச்சபையானது உடலாக இருக்கிறது. அந்த உடலுடைய உறுப்புகளை போன்று ஒவ்வொரு குடும்பமும் இருக்கிறது. இந்த ஒவ்வொரு குடும்பமும் இந்த உடலோடு இணைந்திருக்கின்ற பொழுது அந்த திருச்சபையானது நன்றாக இயங்க முடியும். அதில் ஒரு குடும்பம் நம் நன்றாக இயங்காத பொழுது இந்த திருச்சபை, இந்த தல திருச்சபையானது நன்றாக செயல்பட முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, எவ்வாறு நம்முடைய கண்ணானது அல்லது கையானது நமக்கு நன்றாக இயங்கவில்லை என்றால் நாம் என்ன செய்கிறோம்? மருத்துவமனைக்கு செல்லுகிறோம்.
அல்லது நம்முடைய காலானது நோயிற்றிருந்தால் நாம் மருத்துவமனைக்கு செல்லுகிறோம், அது சரி செய்து விடுகிறோம். நம்முடைய உடல் முழுவதும் நன்றாக இருக்கின்ற பொழுதுதான் நாம் என்ன சொல்றோம், நான் நன்றாக இருக்கிறேன் என்று நாம் சொல்ல முடியும். அதே போலத்தான் நம்முடைய ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருந்து இந்த தல திருச்சபையோடு இணைந்து பயணிக்க வேண்டும். அதிலே அழகாக தூய பவுல் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்திலே சொல்லுகிறார், உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பும் மற்ற உறுப்பின் மீது ஒரே வித கவலை கொள்ள வேண்டும் என்றே இப்படி செய்தார். ஓர் உறுப்பு துன்புற்றால் அதனுடன் எல்லா உறுப்புகளும் சேர்ந்து துன்புறும். ஒரு உறுப்பு பெருமை பெற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்ச்சியுறும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு அழகாக தூய பவுல் சொல்லுகிறார். இந்த ஒரு உறுப்பு துன்புற்றால் மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் துன்புறும், ஒரு உறுப்பு மகிழ்ச்சியுற்றால் எல்லா உறுப்புகளும் மகிழ்ச்சியுறும். இவ்வாறு இந்த தல திருச்சபை இயங்க வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் இணைந்து இருக்க வேண்டும். இணைந்தில்லை என்றால் அவ்வாறு செயல்பட முடியாது. இன்னும் அழகாக சொல்லுகின்றார், நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். அப்படி என்றால் இந்த பூத்துறை சமூகம் கிறிஸ்துவின் உடல் என்று சொல்லுகின்றார். ஒவ்வொரு குடும்பமும் அதன் தனித்தனி உறுப்புகள் என்று சொல்லுகின்றார். எவ்வளவு அழகாக சொல்கிறார் தூய பவுல், நீங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவினுடைய உறுப்புகள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, எனவே இறைவன் ஒன்றுபடுத்துகின்றவராக இருக்கின்றார். எனவே நீங்கள் அனைவரும் இணைந்து பயணிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வரை இன்றைய இரண்டாம் வாசகம் அழகாக வாசிக்க கேட்டோம். அதுல என்ன சொன்னாங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த இரண்டாம் வாசகத்தில் என்ன வாசிக்க கேட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? யாராவது பைபிள் வச்சிருக்கிறவங்க இந்த இரண்டாம் வாசகத்துல சொன்னீங்கன்னா ஃபாதர் சொல்லி பரிசு கொடுக்க சொல்லுவோம் நாளைக்கு. ஒத்த கருத்துடையவர்களாகவும் ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டிருப்பவர்களாகவும் இருங்கள். அப்படி உங்க குடும்பத்தை, நம்ம குடும்பத்துல சமூகத்துல இருக்க முடியுமா? முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? நம்முடைய வீட்டுல கணவன் ஒரு கருத்து சொன்னா மனைவி என்ன சொல்லுவாங்க? இன்னொரு கருத்து சொல்லுவாங்க. பிள்ளை என்ன சொல்லும்? என்ன ஒரு கருத்து சொல்லுவோம். நம்ம வீட்டுல மூணு பேர் இருந்தாலே மூன்று கருத்து சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்துல இப்படி இருந்துச்சுன்னா, நம்ம அன்பியத்துல ஒரு இருபத்தஞ்சு குடும்பம் இருந்தா எத்தனை கருத்து வரும்?
எத்தனை கருத்து வரும்? இருபத்தஞ்சு கருத்து வரும். நம்முடைய பங்கு பேரவையில் நீங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியாது. எத்தனை கருத்து சொல்லுவாங்க? அப்ப ஒரே கருத்து வரணும்னா எவ்வளவு கஷ்டம். பவுல் சொல்றாரு, ஒத்த கருத்துடையவர்களாகவும் ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டவர்களாகவும் இருங்கள் என்று சொல்லுகின்றார். நான் பவுலை சார்ந்தவனோ, அப்பல்லோவை சார்ந்தவனோ, கேபாவை சார்ந்தவனோ, கிறிஸ்துவை சார்ந்தவனோ என்று நீங்கள் சொல்லாதீர்கள். கிறிஸ்து இப்படியா பிளவுபட்டு இருக்கிறார்? இல்லை, கிறிஸ்து ஒரே கிறிஸ்து. அப்ப நாம் எல்லாம் எப்படி இருக்கணும்? நான் கிறிஸ்துவை சார்ந்தவன், அவ்வளவுதான். அப்ப கிறிஸ்து ஒரே சிந்தனை தான் கொண்டிருந்தார். அப்படி என்றால் நாம் எல்லாரும் ஒத்த கருத்துடையவர்களாக இருங்கள். எல்லாருமே நாம் இறையாட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள், இறைவனுடைய சிந்தனைக்காக உழைக்கக்கூடியவர்கள். எனவே நாம் எல்லாரும் ஒத்த கருத்துடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் இப்ப என்ன செய்யணும்? விட்டு கொடுக்க வேண்டும். ஆ சரி, இது நல்ல கருத்தா இருக்குது, அப்ப நாம என்ன செய்வோம்? சரி, அப்ப அதை இணைந்து செய்வோம் என்று நாம் விட்டு கொடுக்கின்ற மக்களாக இருக்கின்ற பொழுது நாம் எல்லாருமே ஒத்த கருத்துக்கு வர முடியும். அப்ப அப்படி என்றால் அங்கே பிளவுக்கு வாய்ப்பு இல்லை. இரண்டாவது சிந்தனை, யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம், நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று சொல்லுகின்றார். நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுள்ளும் இணைந்திருந்தால் நீங்கள் கனி தர முடியும், என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் இறைவனோடு இணைந்து இருக்க வேண்டும். நாம் அவருள்ளும் இணைந்திருக்கின்ற பொழுது நாம் முழுமையான கனி தர முடியும். இயேசு எவ்வாறு அழகாக இணைந்திருக்கின்றார். எனவே அவரோடு நாம் இணைந்து இருக்கின்ற பொழுது முழுமையான கனியை நாம் கொடுக்க முடியும். இந்த பங்கு சமூகம், அதன் குடும்பத்திலும் சரி, அப்பா அம்மா பிள்ளைகள் இணைந்து இருந்தால் அந்த குடும்பம் நல்ல ஒரு குடும்பமாக இருக்கும். அதே போலதான் அந்த கு-, ஒவ்வொரு குடும்பமும் அன்பியத்தோடு இணைந்திருந்தால் அந்த அன்பியம் நல்லா இருக்கும். அந்த அன்பியம் பங்கோடு இணைந்திருந்தால் அந்த பங்கு நல்லா இருக்கும். இப்படிதான் எல்லாமே அது படிப்படியாக செல்லும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இணைந்து இருக்க வேண்டும். இணைந்து இருக்கின்ற பொழுது கனியை கொடுக்க முடியும். எனவே பிரிந்து இருந்தால் அது எதுவுமே கொடுக்க முடியாது, எந்த கனியும் கொடுக்க முடியாது, அதனால வளர்ச்சி இல்லை. மூன்றாவது, மூவர் இறைவன். மூவர் இறைவன் பற்றி எல்லாருக்குமே தெரியும். மூவர் ஆளாக இருக்கின்றார்கள். எல்லாருக்குமே எல்லா வல்லமையும் இருக்கிறது, எல்லா சக்தியும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் சண்டை போடுவதே இல்லை. நமக்கு தெரியும், அப்படிதானே? சண்டை போடுவதே இல்லை, ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. அவங்கவுங்க பணியை பணியை அவங்கவங்க செய்யறாங்க.
இதுதான் நாம் செய்ய வேண்டியது. எல்லாம் நம்ம இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சவங்க இருப்பாங்க, நிறைய பெரியவங்க இருப்பாங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்ச அனுபவம் மிக்கவங்க நீங்க இருப்பீங்க. அப்ப ஏன் நம்ம சண்டை போடணும்? எல்லா ஆற்றலும் இணைந்து வருகின்ற பொழுது அது வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டுமே தவிர அது பிளவுபடுத்தக்கூடாது. எவ்வாறு கடவுள் படைத்தார், நம்ம ஆண்டவர் இயேசு அதை காத்தார், தூயாய் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். பாருங்க எவ்வளவு அவங்க ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய இந்த சமூகம் எல்லா ஆற்றலும் வளங்களும் இருக்கிறது. எனவே எல்லாரும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவற்றையெல்லாம் கொண்டு இணைத்து நீங்கள் வழிநடத்துகின்ற பொழுது, இணைந்து சொல்லுகின்ற பொழுது நல்ல ஒரு இறை சமூகமாக மாற முடியும். அதற்கான வரத்தை இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.